மின்யூழியர் மத்திய பிரிவுடைய மாநில மாநாடு ஆகஸ்ட் 8, 9, 10 தேதிகளே கடலூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. மாநாட்டின் முடிவுகளாக பல்வேறு இயக்கங்களை, போராட்டங்களை அறிவித்திருக்கிறது. அந்த போராட்டங்களின் மையப்புள்ளி என்னவென்று சொன்னால், மின்சார வாரியத்தில் கிட்டத்தட்ட 1,24,000 சாங்ஷன்டு போஸ்ட்டில் 50%க்கு மேலே காலி பணங்கள் இருக்குது. அதாவது 66,000 காலி பணங்கள் இருக்குது. நுகர்வோருக்கு தடையில்லாத மின்சாரத்தை கொடுக்கக்கூடிய இடங்களில் 36,000 காலி பணங்கள் இருக்குது. குறிப்பாக கள உதவியாளர், கம்பியாளர், களத்தில் வேலை செய்யக்கூடிய பணி அது. அந்த இடம் 36,000 காலி படங்கள் இருக்குது. சமீபத்தில் TNPSC மூலமாக ITI கள உதவியாளர்கள் ஒரு 1850 எடுக்கப் போகிறோம் என்று ஒரு அறிவிப்பை மின்சார வாரியம் TNPSC மூலமாக கொடுத்தது. அந்த எண்ணிக்கை போதுமானது அல்ல. 2874 பிரிவு அலுவலகங்கள் இருக்குது. ஒரு பிரிவுக்கு ஒருத்தர் என்று சொன்னால் கூட 2874 கொடுக்கணும். நாங்கள் 8,000 பேருக்கு கொடுத்தாங்க. 3 ஆண்டுகளுக்கு முன்பாக 8,000 கள உதவியாளருக்கு வார்டு ஒரு போர்ட் மீட்டில் வச்சு சாங்ஷன் பண்ணி அரசாங்கத்திற்கு அனுப்பியது. அந்த கோப்பு இன்று வரையில் நிலுவையில் இருக்கிறது. மாறாக 1850 கொடுத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் ஏற்கவில்லை. மாறாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம், கள உதவியாளர்களை எண்ணிக்கை கூட்டி அறிவிக்க வேண்டும், எடுக்க வேண்டும். அதே பணிகளை செய்கின்ற பிரிவு அலுவலகத்தில் இருக்கிற ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு ஒரு 750 ரூபாய் தினக்கூலி என்பது கொடுத்திட வேண்டும். Gangman பணியாளர்களை கள உதவியாளர்கள் மாற்றிட வேண்டும். உடனடியாக வேலை செய்வதற்கு ஆட்கள் என்று சொன்னால் செலக்ட் பண்ணி பெண்டிங்கில் இருக்காங்க. லெஃப்ட் அவுட் Gangman ஒரு 5000 பேர் இருக்காங்க. அது வாரியம் ஒரு கமிட்டி அமைத்தது, கமிட்டி பரிந்துரை செய்திருக்கிறது. கமிட்டி பரிந்துரையை அமுலாக்காமல் இருக்குது. ஏற்கனவே இருந்த மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் 3 முறை சொல்லியிருக்கிறார், 2 முறை சட்டமன்றத்தில் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பு அறிவிப்பாகவே இருக்கு. லெஃப்ட் அவுட் Gangman எடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய பிரதானமான கோரிக்கை. ஏன் என்று சொன்னால், இன்னும் ஓராண்டு ஒரு மாதம் கழித்து நவம்பர் டிசம்பர் கடுமையாக மழைக்காலமாக இருக்குது. அந்த மழைக்காலத்தை சமாளிப்பதற்கு, தடையில்லாத மின்சாரத்தை கொடுப்பதற்கு, வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை என்ற வகையிலே லெஃப்ட் அவுட் Gangman 5000 பேரை உடனடியாக எடுத்துட வேண்டும் என்று மின்யூழியர் மத்திய அமைப்பு CITU சங்கம் கேட்டுக்கொள்கிறது. அது மட்டுமல்ல, எங்களுக்கு வேஜ் ரிவிஷன் டியூ ஆகிட்டு கிட்டத்தட்ட 1.75 ஆண்டுகள் ஆகிடுச்சு. முதல் கட்ட பேச்சுவார்த்தை சென்ற மாதம் நடைபெற்ற ஒரு பூர்வாங்க பேச்சுவார்த்தையாகத்தான் இருந்தது. அவர் ஆக்டிவாக இல்லை, ப்ரப்போசல் கொடுக்கல. உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். வேலை ஊதிய ஒரு சம்பந்தமாக அந்த ஒப்பந்தங்கள் மூலமாக முடிவு கண்டு மின்சார வாரியத்தில் இருக்கிற அனைத்து காலி பணி நிரப்பிட வேண்டும். மின்துறை பொதுத்துறையாகவே நீடித்திட வேண்டும். அவுட் சோர்சிங், கான்ட்ராக்ட் என்ற பல்வேறு புதிய புதிய பெயர்கள் மூலமாக மின்சார வாரியம் தனியார் மயமாவதை ஏற்க மாட்டோம் என்பதை இந்த மின்சார வாரியத்திற்கும் அரசாங்கத்திற்கும் நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரணும். அந்த வகையில் சமீபத்தில் ஓவர்சீஸ் மேன் பவர் கார்ப்பரேஷன் என்ற தமிழக அரசினுடைய ஒரு ஏஜென்சி மூலமாக காலி பணியிடங்கள் நிரப்பிடலாம் என்று வாரிய தலைவர் ஒப்புதல் போட்டு தலைமை பொறியாளர் பணியமைப்பு ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறார். அந்த உத்தரவுக்கு மின்வீடுகள் மத்திய அமைப்பு சிஐடி சங்கம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. நாங்கள் முறையிடுவோம், நீதிமன்றத்தை நாடுவோம், களத்தில் தொழிலாளிகளை திரட்டி போராடுவோம். அந்த உத்தரவை வாரிய தலைவர் தலைமை பொறியாளர் பணியமைப்பவர்கள் திரும்பப் பெற வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.